الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطيع الله ورسوله فقد رشد، ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه. فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது வருடம் ரபியுல் அவ்வல் மாதம் முதல் ஜும்மாவுல இருக்கும். ரபியுல் அவ்வல் மாதம் என்று சொன்னாலே முக்கியமாக நம்ம ஞாபகத்துக்கு வரக்கூடியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல உதயமான புனிதமான நாள். சகோதரர்களே, பெரியோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல உதித்த நாளை விட வேறொரு எந்த நாளும் அதற்கு முன்னாடியும் சிறப்பான நாளாக இருந்திருக்க முடியாது, அதற்கு பின்னாலும் சிறப்பாக இருந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு விஷயம் இந்த உலகத்துல நடைபெற்ற மாதம் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம். இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்துல அல்லாஹு தாலா இந்த முழு உலகத்திற்கும் ரஹ்மத்தாக அருட்கொடையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா அனுப்பி வைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா தரப்பு மக்களுக்கும், எல்லா உயிரினங்களுக்கும், எல்லா தாவரங்களுக்கும், எல்லா பகுதி மக்களுக்கும் ரஹ்மத்தாக ஆக்கப்பட்டுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கோத்திரத்திற்காக வேண்டி அனுப்பப்பட்டவர் அல்ல, வெறும் அரபு மக்களுக்காக வேண்டி அனுப்பப்பட்டவர் அல்ல, மாறாக முழு உலகத்திற்குள்ள எல்லா மக்களுக்காக வேண்டியும் நபி அனுப்பப்பட்டுள்ளார்கள். அதைத்தான் அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். முழு உலகத்திற்கும் அருட்கொடையாக நபியே உம்மை நாம் அனுப்பியுள்ளோம்னு சொன்னான்.
சகோதரர்களே, பெரியோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துனியா ரீதியாகவும் நமக்கு மிகப்பெரிய அருட்கொடை, ஆகிரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிகப்பெரிய அருட்கொடை. துனியா ரீதியா என்ன அருட்கொடை? சகோதரர்களே, பெரியோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட சமயத்தில் மக்கத்து மக்களுடைய நிலை மிக மோசமானதாக இருந்தது. அவர்களை எந்த மக்களும் ஆட்சி செய்வதற்கு தயாராக இல்லை. மக்காவுக்கு அருகிலே, அதாவது சவுதி அரேபியாவுக்கு அருகில் ரோம் நாடு இருக்கிறது, பாரசீக நாடு இருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஈராக்னு சொல்றோம், ஷாம் தேசங்கிறோம். அந்த ஈராக் ஷாம் தேசம் இருக்கிறதே, அந்த காலத்தில் உலக வல்லரசுகளாக போற்றப்பட்டது. இந்த ரோம் நாடும் பாரசீக நாடும் பல பகுதிகளை, உலகத்தினுடைய பல பகுதிகளை கைப்பற்றி தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருந்த காலகட்டம். ஆனா இந்த ரெண்டு அரசுமே சவுதியை கண்டுகொள்ளவில்லை. ரோம் நாடும் பாரசீக நாடும் முழு உலகத்தையும் கைப்பற்றணும்னு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் மக்காவை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணமே அவர்களுக்கு வரவில்லை. காரணம் என்னன்னா, அந்த காலத்துல மக்கால வாழ்ந்த மக்கள் அவ்வளவு மோசமான மக்களாக இருந்தாங்க. அந்த மக்கால வாழக்கூடிய மக்களை யாராலும் ஆட்சி செய்ய முடியாது, அவர்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது, அவர்களை யாராலும் நிர்வகிக்க முடியாது. அதனால உலக வல்லரசு நாடுகளே அந்த அரபு நாடுகளை புறந்தள்ளிய ஒரு காலகட்டம். அந்த சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல அனுப்பப்படுறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு வரக்கூடிய சமயத்துல மக்கா எவ்வளவு மோசமானதாக இருந்திருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கத்து மக்களை மாற்றினார்கள், மக்கத்து மக்களை மாற்றினார்கள், அவர்களை நற்குணத்தில் உயர்ந்தவர்களாக ஆக்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் சொன்னாங்க, தன்னுடைய மக்காவாசிகள் தங்களுடைய தோழர்களை பற்றி சொன்னார்கள், இன்ன அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரத்தை போன்றவர்கள் சொன்னாங்க. மனிதன் என்று சொல்வதற்கே தகுதி இல்லாத மக்களாக இருந்த அந்த மக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைப்பு செஞ்சு முயற்சி செஞ்சு வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரத்தை போன்று ஆக்கினார்கள். நபி ஒரு டிக்ளேர் கொடுத்தாங்க, ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அந்த மக்கள்ல அந்த சஹாபாக்கள்ல நீங்க யாரை பின்பற்றினாலும் அவர்கள் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். சஹாபாக்கள்ல எந்த சஹாபியை ஒருத்தன் பின்பற்றினாலும் அவன் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவான். அப்படிப்பட்ட மக்களாக அந்த மக்கத்து மக்களை, யாரும் ஆட்சி செய்ய தகுதி இல்லாத மக்களாக இருந்த அந்த மக்காவாசிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரத்தை போன்று ஆக்கினார்கள். ஆக உலக ரீதியாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ரஹ்மத்தாக இருந்தார்கள். சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைக்கு மறுமையில மஹ்ஷருடைய மைதானத்துல நமக்கு மிகப்பெரிய அருட்கொடையாக இருப்பார்கள். சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் தஆலா எல்லா நபிமார்களுக்கும் ஒரு பிரத்யேகமான துவா ஒன்றை கொடுத்திருக்கிறான். எல்லா நபிமார்களுக்குமே ஒரு பிரத்யேகமான துவா ஒன்றை கொடுத்திருக்கிறான். அந்த துவாவை அந்த நபிமார்கள் ஒரு மிகப்பெரிய விஷயத்துக்காண்டி பயன்படுத்திக் கொள்வார்கள். அவங்களுக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய தேவைக்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்வார்கள். இந்த எல்லா நபிமார்களும் அந்த துவாவை உலகத்திலேயே கேட்டு அதை பயன்படுத்தி கொண்டு விட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் அந்த துவாவை கியாமத் நாளுக்காக வேண்டி தனியாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். கியாமத் நாள்ல தான் அந்த துவாவை நபி துவா செய்வாங்க. அது என்ன சம்பவம் சகோதரர்களே, பெரியவர்களே? நாளைக்கு கியாமத்துடைய நாள்ல மிக மோசமான கஷ்டமான சூழ்நிலையில் எல்லா மனிதர்களும் இருப்பார்கள். நல்லடியார்களா இருந்தாலும் சரி, பாவிகளா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரும் மஹ்ஷர் மைதானத்தில் நிறுத்தப்படுவார்கள். மஹ்ஷர் மைதானத்துடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், சூரியன் தென்னை மர உல தென்னை மரத்தின் உயரம் அளவுக்கு இருக்கும். தரைகள் அனைத்தும் செம்பு தகடுகளாக ஆக்கப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட நிலையில அவர் அவர்கள் அவரவர்களுடைய பாவத்திற்கேற்றமாறு வியர்வையில் மூழ்கி இருப்பார்கள். சில பேருக்கு கணுக்கால் வரைக்கும் வியர்வை, சில பேருக்கு முழங்கால் வரைக்கும் வியர்வை, சில பேருக்கு இடுப்பு வரைக்கும் வியர்வை, சில பேரை வியர்வை மூழ்கடித்துவிடும். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். அந்த சமயத்துல மக்கள் எல்லாம் ஆசைப்படுவார்கள், நமக்கு நரகம் கிடைச்சாலும் பரவாயில்ல, இந்த மைதானத்துல நம்ம இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஒருவேளை நரகம் தீர்ப்பாயி நரகம் போனா கூட பரவாயில்ல, இந்த மஹ்ஷர் மைதானத்துல ரொம்ப நேரம் இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு நினைப்பாங்க. ஆனா அல்லாஹ் விசாரணையை ஆரம்பிக்க மாட்டான். அல்லாஹ் விசாரணையை ஆரம்பிக்க மாட்டான். இப்ப எல்லா மக்களும் சேர்ந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல போய் சொல்வார்கள், நீங்க அல்லாஹ்வுடைய முதல் படைப்பாக இருக்கிறீர்கள், எங்கள் அனைவருக்கும் தந்தையாக இருக்கிறீர்கள், எங்கள் அனைவருக்கும் தந்தையாக இருக்கிறீர்கள், நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க, எங்களுக்கு விசாரணை ஆரம்பிக்கப்படணும்னு துவா செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இல்ல, நான் அல்லாஹ் தடுத்த ஒரு பழத்தை சாப்பிட்டு விட்டேன், அதனால அல்லாஹ் கிட்ட துவா கேட்க எனக்கு வெக்கமா இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. மக்கள் எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல செல்வார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல கேட்பாங்க, நீங்க அல்லாஹ்விடம் அதிகமாக பேசக்கூடியவரா இருக்கிறீர்கள், கலிமுல்லா என்று அல்லாஹ்வே உங்களை திருமறையில் சொல்லியிருக்கிறான், நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க, எங்களுக்கு விசாரணை ஆரம்பிக்கப்படணும்னு சொல்லுவாங்க. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, உலகத்துல வாழக்கூடிய சமயத்துல யதார்த்தமா ஒரு மனிதனை நான் அடித்தேன், அவன் இறந்து விட்டான், அநியாயமாக ஒருவனை கொலை செய்து விட்டேன் உலகத்துல வாழக்கூடிய சமயத்துல, அதனால அல்லாஹ்விடத்துல துவா செய்யறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல சொல்லுவாங்க, அவங்களும் நான் துவா செய்ய முடியாது, நான் ஒரு ம-, என்னுடைய மகன் மாற்றார் காஃபிராக இருந்தான், அவனுக்காண்டி நான் அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சேன், அல்லாஹ் என்னை எச்சரிக்கை செய்தான், அதனால என்னாலையும் துவா செய்ய முடியாது நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் மறுத்து விடுவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல போவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாமும் மறுத்து விடுவார்கள். எனக்கு பின்னாடி என்னை வாழ் எனக்கா எனக்கு பின்னால் வந்த மக்கள் என்னை கடவுளாக ஆக்கிவிட்டார்கள், அதனால அல்லாஹ் இடத்துல துவா செய்யறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. கடைசியாக நம்முடைய சமுதாயம் மட்டுமல்ல, உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களுடைய சமுதாயமும் ஒன்று சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து முறையிடுவாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க எங்களுக்காண்டி அல்லாஹ் கிட்ட துஆ செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து சென்று சஜிதாவில் விழுவார்கள். சஜிதாவில் விழுந்து துஆ செய்து கொண்டே இருப்பார்கள், துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் சொல்வான், நபியே உங்களுடைய தய-, தலையை நீங்கள் உயர்த்துங்கள். நபி இந்த அளவுக்கு சஜிதால விழுந்து அழுவார்கள். அல்லாஹ்வே சொல்வான், நபியே இர்ஃபா ராசக், உங்களுடைய தலையை நீங்கள் உயர்த்துங்கள். ஃபதுஉ ஃபஸ்துஜீப, நீங்கள் துஆ செய்யுங்கள், உங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஷஃபி ஃபயுஸ்தஷ்ஃப, நீங்கள் ஷஃபாஅத் செய்யுங்கள், நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள், உங்களுடைய சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று துஆ சொல்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமயத்துல முழு உலக மக்களுக்காக வேண்டியும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் வரைக்கும் எவ்வளவு மக்கள் இருக்கிறார்களோ எல்லா மக்களும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதற்காண்டி துஆ செய்து கொண்டே இருப்பார்கள், துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா எல்லா மக்களையும் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். கொஞ்சம் பேர் மட்டும் நரகத்துல நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்கள் யார் என்று சொன்னால் திருமறையிலேயே அல்லாஹ் தஆலா சில நபர்களை நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டார். அந்த நபர்களை தவிர மற்ற எல்லா மக்களும் சொர்க்கம் செல்வார்கள். அந்த சொர்க்கம் போற வரைக்கும் நபி அழுகை நிறுத்த மாட்டாங்க, துஆ செய்வதை நிறுத்த மாட்டாங்க. ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலேயே நமக்கு மிகப்பெரிய அருட்கொடையாக இருந்தார்கள். நாளைக்கு மறுமையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருட்கொடையாக இருப்பார்கள். சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு மட்டும் அருட்கொடை கிடையாது, உயிரினங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருட்கொடையாக இருந்தார்கள். மற்ற உயிரினங்கள், மற்ற ஜீவராசிகள் அவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய அருட்கொடையாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால ஒரு சமயம் வீட்டுல இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு ஆடு ஒண்ணு வேகமாக நபியிடம் ஓடி வரும். அந்த ஆட்டுடைய உரிமையாளர் அந்த ஆட்டை அறுப்பதற்காக வேண்டி தயாராகி இருப்பார். அந்த ஆட்டு உரிமையாளர்கிட்ட நம்ம எப்படியாவது தப்பிச்சிடணும்னு அந்த ஆடு நபியிடம் வேகமாக ஓடி வரும். உடனே அந்த ஆட்டு உரிமையாளர் வேகமாக வந்து அந்த ஆட்டுடைய காலை பிடித்து இழுத்து கொண்டு செல்வார். அந்த ஆட்டுடைய அது காலை பிடிச்சு இழுத்துட்டு போறது சரியான முறை கிடையாது. ஆனா அவர் வந்து அந்த ஆட்டை அறுக்கக்கூடிய அந்த வேகத்துல அவர் என்ன செய்வாரு, காலை பிடிச்சு இழுத்துட்டு போவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டு சொல்லுவாங்க, இது உங்க ஆடுதான், இது உங்களுடைய ஆடுதான், இந்த ஆடை அறுக்கதான் போகிறீர்கள், எனக்கு தெரியும், இருந்தாலும் இதை அழகாக அறுங்கள் என்று சொன்னாங்க. இதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இதா தபஹதும் ஃபஅஹ்சினு திபுஹா, நீங்கள் ஒரு பிராணியை அறுப்பதாக இருந்தால் அழகாக அறுங்கள் என்று சொன்னார்கள். சகோதரர், இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? ஒரு பிராணியை அறுக்கப் போகிறோம், நம்முடைய பிராணியை தான் அறுக்கப் போகிறோம், அதை கொலைதான் செய்ய போகிறோம். அப்படி இருந்தாலும் அந்த சமயத்திலும் அந்த பிராணியை துன்புறுத்தாமல் அறுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிராணியை அறுக்கிறதுக்கும் ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு மட்டும் அருட்கொடை கிடையாது, உயிரினங்களுக்கும் அருட்கொடை, ஆட்டுக்கும் அருட்கொடையாக இருந்தார்கள், ஒட்டகத்திற்கும் அருட்கொடையாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய தெருவில் நடந்து கொண்டு நடந்து கொண்டு செல்வார்கள். ஒரு ஒட்டகம் தேம்பி அழுது கொண்டிருக்கும். ஒரு ஒட்டகம் தேம்பி அழுது கொண்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்துக்கு அருகில் சென்று திமிலை தடவுவார்கள். உடனே அந்த ஒட்டகம் கொஞ்சம் அழுகையை நிறுத்தும். உடனே அந்த உரிமையாளரை கூப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த ஒட்டகத்துக்கு எவ்வளவு சுமையை சேர்க்கணுமோ அதை விட அதிகமான சுமையை நீ ஏற்றிருக்கிறாய். அந்த ஒட்ட உரிமையாளரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பாங்க. இந்த ஒட்டகம் எவ்வளவு சுமை ஏற்ற முடியுமோ அவ்வளவு மட்டும் ஏற்று. ஒரு வாகனத்துல எவ்வளவு சுமையை ஏற்றணுமோ அந்த அளவுக்கு தான் ஏற்றணும். ஒரு கழுதை வைத்திருக்கிறார்கள், அல்லது ஒட்டகம் வைத்திருக்கிறார்கள், அல்லது மாடு வைத்திருக்கிறார்கள், ஏதோ ஒரு பிராணியை வைத்திருக்கிறோம் வைங்க. அது நம்முடைய பிராணிங்கிறதுனால அது இஷ்டத்துக்கு ஏற்றக்கூடாது. அந்த பிராணி எவ்வளவு எடையை தாங்குமோ அந்த அளவுக்கு தான் ஏற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த நபருக்கு சொல்வார்கள். உடனே அந்த ஒட்டகம் தன்னுடைய அழுகையை நிறுத்திக் கொள்ளும். ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்துக்கும் அருட்கொடையாக இருந்தார்கள், கால்நடைகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருட்கொடையாக இருந்தார்கள். சகோதரர்களே, பெரியவர்களே, கால்நடைகள் உயிரினங்கள் மட்டும் கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரங்களுக்கும் அருட்கொடையாக இருந்தார்கள். மரம் இருக்கிறதுல, தாவரங்கள் இருக்கிறதுல, இந்த தாவரங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பெரும் அருட்கொடையாக இருந்தார்கள். சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழக்கம் மஸ்ஜித் நபவியில ஆரம்ப காலத்துல மிம்பர் படி கிடையாது. ஆரம்ப காலத்துல மிம்பர் படி கிடையாது. ஒரு பேரிச்ச மர கட்டை ஒண்ணு இருக்கும். அந்த பேரிச்ச மர கட்டையில் தான் நபி சாய்ந்து கொண்டு ஜும்மா குத்துபா நிகழ்த்துவார்கள், Jumma payan நிகழ்த்துவார்கள். அந்த ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு நபிக்காக வேண்டி ஒவ்வொரு மிம்பர் படியை தயார் செய்து கொண்டு வந்து விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரிச்சம்பர கட்டையை விட்டுவிட்டு பேரிச்சம்பர கட்டையை விட்டுவிட்டு அந்த மிம்பரில் ஏறி குத்துபா செய்கிறார்கள். சகோதரர்களே, பெரியவர்களே, சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க, நபி அந்த பேரிச்சம்பர கட்டையில சாய்வதை நிறுத்தின உடனே அந்த பேரிச்சம்பர கட்டை அழுததாம். நபி என் மேல இவ்வளவு நாள் சாய்ந்து கொண்டு பயான் செய்தார்கள், இப்பொழுது என் மேல சாயாம நபி வேற ஒரு கட்டை மேல ஏறி பயான் செய்றாங்களேன்னு சொல்லி அந்த பேரிச்சம்பர கட்டை அழுததாம். சொல்கிறார்கள், ஒரு குழந்தையை இழந்த தாய், ஒரு தாயை இழந்த ஒரு குழந்தை எவ்வாறு அழுகுமோ அது மாதிரி அந்த பேரிச்சம்பர கட்டையிலிருந்து சத்தம் வந்தது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி வந்து அந்த மிம்பர்ல இருந்து இறங்கி வந்து அந்த பேரிச்சம்பழ கட்டையை எடுத்து தன் நெஞ்சோடு அணைத்தார்கள். அப்ப சொல்றாங்க சஹாபாக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சோடு அணைத்த உடனே ஒரு குழந்தை தன்னுடைய தாயை பார்த்தால் எப்படி அழுகையை நிறுத்தி கொள்ளுமோ அதே போன்று அந்த பேரிச்சம்பழ கட்டையிலிருந்து வரக்கூடிய அந்த சத்தம் நின்று விட்டதுன்னு சொன்னாங்க. அவ்வளவு பெரிய விஷயம் சகோதரர்களே, பெரியவர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவரங்கள் மீது இரக்கம் காட்டுவார்கள். தாவரங்களை வளர்க்கக்கூடிய சமயத்திலும் அதற்கு ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு படைகளை அனுப்பி வைக்கக்கூடிய சமயத்துல, போருக்காக வேண்டி எதிரிகளுடன் சண்டையிடுவதற்காக வேண்டி படைகளை அனுப்பி வைக்கக்கூடிய சமயத்தில் நபி அவங்களுக்கு ஒரு உபதேசம் செய்வாங்க. நீங்கள் மரங்களை வெட்டக்கூடாது, விவசாய நிலங்களை அழிக்கக்கூடாது. எதிரி நாடு போறது சண்டை போடுறதுக்காக வேண்டி, போவது வெட்டி வீழ்த்துவதற்காண்டி. ஆனா அந்த சமயத்திலும் மரத்தை கூட வெட்டக்கூடாதுன்னு நபி சொன்னாங்க, விவசாய நிலத்தை கூட அழிக்கக்கூடாதுன்னு நபி சொன்னாங்க. ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவரங்களின் மீது அவ்வளவு இரக்கம் காட்டுவார்கள். தாவரங்களை வளர்ப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை அதிகமாக ஆர்வமூட்டினார்கள். ஒரு மனிதர் ஒரு இடத்தில் ஒரு மரத்தை நட்டு வைத்தார் என்று சொன்னால் அந்த மரத்தின் மூலமாக எவ்வளவு நாட்கள் மக்கள் பயன் பெறுவார்களோ அது வரைக்கும் அந்த பயன் பெறக்கூடிய மக்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தா என்ன நன்மை கிடைக்குமோ அது மாதிரி நன்மை கிடைக்கும்னு சொன்னாங்க. ஒரு மனிதர் ஒரு மரத்தை நட்டு வைக்கிறாரு, அந்த மரத்துடைய நிழல்ல மக்கள் வந்து உட்கார்ந்து செல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த உட்கார்ந்து செல்பவர்களுக்கு இவர் வீடு கட்டி கொடுத்தால் எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அது மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி அந்த பழ அந்த மரத்தினுடைய பழத்தை யாராவது சாப்பிட்டால் அந்த மரத்திலிருந்து பழம் எவ்வளவு காலம் வருமோ அவ்வளவு காலம் இவர் உணவளித்த நன்மை கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவரங்கள் மீது கூட அந்த அளவுக்கு இரக்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமயத்திலும் யாருக்கு எதிராகவும் பத்வா செய்ததே கிடையாது. பல சமயங்களில் மக்கத்து காஃபிர்கள், மக்கால இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்களுக்கு எதிராக துவா செய்யுங்க, பத்வா செய்யுங்க, சாபமிடுங்கள் என்று சஹாபாக்கள் வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றமாக அவர்களுக்காண்டி துவா செஞ்சாங்க. ஒரு சமயம் ஒரு சஹாபி நபியிடம் வந்து சொல்கிறார்கள், தௌஸ் கூட்டத்தார்களுடைய அம்புகள் எங்களை நாசமாக்கி விட்டன. தௌஸ் கூட்டத்தார்களுடைய அவங்க அதிகமா அம்பெறிந்து எங்களை நாசமாக்கி விட்டார்கள், அவர்களுக்கு எதிராக பத்வா செய்யுங்க, அவங்களுக்கு எதிராக சாபமிடுங்கள் என்று சொல்லப்பட்டது. நபி அல்லாஹ் மஹ்தி தௌசன், யா அல்லாஹ் இந்த தௌஸ் கூட்டத்தாருக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக, ஃபஇன்னஹும் லா யஅலமூன், அவர்கள் அறியாமல் இதை செய்கிறார்கள் சொன்னாங்க. சகோதரர்களே, பெருமக்களே, உஹதுடைய போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான காயம் உண்டாகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக நடுவில் மாட்டிக்கொள்கிறார்கள்.
நபியை சுற்றி காபிர்கள் சுற்றி வளைத்து விட்டார்கள். நபியால் எங்கும் செல்ல முடியாத நிலை. மற்ற மக்கள் எல்லாம் நபி இறந்து விட்டார்கள் என்று பேச ஆரம்பித்து விட்டார்கள். மதீனா வரைக்கும் வதந்தி பரவி விட்டது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொல்லி. இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை உருவானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உஹதுடைய போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு பற்கள் ஷஹீதாக்கப்பட்டது. நபி உடம்பிலிருந்து ரத்தம் வழிந்தோடியது. அப்ப வழிந்து ஓடுற ரத்தத்தோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காபிர்கள்ட்ட இருந்து தப்பித்து முஸ்லிம்களை நோக்கி வருகிறார்கள். அந்த சமயத்துல முஸ்லிம்கள் நபியிடம் சொல்கிறார்கள், உங்களை காயப்படுத்திய, உங்களை சிரமப்படுத்திய இந்த நபிக்கு எதிராக நீங்கள் சாபமிடுங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த சமயத்தில் நபி இன் லம் உபஅஸ் லஆனன் இன்னமா புயிஸ்து ரஹ்மா, நான் சாபமிடுபவனாக அனுப்பப்படவில்லை, நான் அருட்கொடையாக ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டுள்ளேன்னு சொல்றாங்க. ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நபிக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு சிரமம் வந்தாலும் சரி, இந்த உம்மத்திற்கு எப்பொழுதும் ரஹ்மத்தையே நாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தில் பிறந்தது அல்லாஹ்வுடைய வேதனையை தடுத்து நிறுத்தக்கூடியதாக இருந்தது. அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுகிறான், இரண்டு விஷயங்கள் அல்லாஹ்வுடைய வேதனையை தடுத்து நிறுத்தும். ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் வாழ்வது. இரண்டாவது, மக்கள் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலையில் இருப்பது. இந்த ரெண்டு விஷயம் ஒரு சமுதாயத்தில் இருந்துச்சுன்னா அந்த சமுதாயம் அழிக்கப்படாது. ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக வேண்டிய ஒரு மிகப்பெரிய அருட்கொடை செய்துள்ளார்கள், மிகப்பெரிய உபகாரம் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை நாம் உறுதியாக கடைபிடிக்க வேண்டும். இது எல்லாத்துக்கும் பிரதி உபகாரம் என்னவென்று சொன்னால், இதற்கு கண்டிப்பாக பிரதி உபகாரம் செய்ய முடியாது. ஏதோ நம்மளால் முடிந்த அளவுக்கு ஒன்று செய்ய முடியும் என்று சொன்னால் நபியுடைய சுன்னத்தை நாம் முழுவதுமாக பின்பற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வாழ்க்கை வழிமுறையை நமக்கு காட்டி சென்றார்களோ அந்த வாழ்க்கை வழிமுறையை நாம் பின்பற்ற வேண்டும். சகோதரர்களே, பெரியோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயத்திலும் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். திருமணம் நடத்த வேண்டுமா? திருமணத்தை எவ்வாறு நடத்த வேண்டும்? அதே மாதிரி ஒரு மனிதருடைய பிறப்பிலிருந்து அந்த மனிதருடைய மௌத் வரைக்கும் அவர் வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய எல்லா கட்டங்களுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுகிறான். ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நமக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன ஒரு சிரமம் வந்தாலும் சரி, இந்த சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழிமுறையை பின்பற்றியுள்ளார்கள் என்பதை நாம் அறிந்து தெரிந்து உலமாக்கள்கிட்ட கேட்டு அந்த நபியுடைய சுன்னத்தின்படி நடக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக ஸலவாத் ஓதுகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு ரஹ்மத்தை பொழிவான். நபி சொன்னார்கள், மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் சல் ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ர மர்ராத், யார் என்னை மீது ஒரு தடவை ஸலவாத் ஓதுவாரோ, அதாவது எனக்கு நலவு கிடைக்க வேண்டும் என்று ஒரு முறை ஸலவாத் ஓதுவாரோ, அல்லாஹ் தஆலா அவருக்கு பத்து ரஹ்மத்துகளை இறக்குகிறான். ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நபி மீது நம்ம அதிகமாக ஸலவாத் ஓத வேண்டும். ஒவ்வொரு தொழுகையிலும் சரி, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சரி, காலையிலும் மாலையிலும் நமக்கு எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த எல்லா சமயங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை வழிமுறையை முழுவதுமாக பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை முழுவதுமாக பின்பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிபாரிசை நாளை மறுமையில் பெறக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் தொழுகை.